வணக்கம். ஞானஸ்நானம் எடுத்துட்டா ரட்சிக்கப்பட்டு விட்டதா அநேகர் நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. ஏன்னு பார்க்கலாம். ரட்சிப்படைகிறதுக்கு மீட்புக்கு வழிநடத்தும் வேத வாக்கியங்களை அறிந்து அவற்றின்படி நடக்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே சிந்தித்தோம். அதனால் ரட்சிப்பு பெற விரும்புகிற ஒருவர் கடவுளுடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு அவற்றை கடைப்பிடித்து நடக்க வேண்டும். கடைப்பிடித்தல் அப்படிங்கிற வார்த்தைக்கு கடைசி வரை பிடித்தல் அப்படிங்கிறதா அர்த்தம். இறுதி வரை நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். இது மத்தேயு 24:13 வசனத்தில் இருக்குது. இங்கே இறுதி அப்படிங்கிறது இந்த கெட்ட உலகத்தோட இறுதி அல்லது நமது இறுதியை குறிக்குது. இதில் எது முதல்ல வருதோ அதுதான் இறுதி. அதனால் நாம் உயிரோடு இருக்கும் வரையிலும் கடவுளுடைய வார்த்தைகளை கடைப்பிடித்து நடக்கணும். எனவே ஞானஸ்நானம் எடுத்துட்டா போதும், நமக்கு மீட்பு கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு யூதாஸ் கூட ஞானஸ்நானம் எடுத்திருப்பான். இயேசு கிறிஸ்துவே ஞானஸ்நானம் எடுத்தார் அப்படின்னா அவருடைய சீஷர்களும் கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. ஆனால் யூதாஸ் இறுதி வரை நிலை நிற்கலை. அதனால் ஞானஸ்நானம் எடுப்பது மட்டுமே ரட்சிப்படைவதற்கு போதுமானது அல்ல. ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இதுவரை நேர்மையாக இருந்த ஒருத்தரை ஒரு முதலாளி தனது நிறுவனத்தின் மேலாளராக நியமிக்கிறார். ஆனால் நாட்கள் போக போக பண ஆசையினால் அந்த மேலாளர் முறைகேடு செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதை கண்டுபிடிச்ச ஒரு ஊழியரை கொலையும் செய்கிறாரு. இப்போது வேலையில் சேரும்போது இருந்த நேர்மையை காரணம் காட்டி அந்த மேலாளரை இப்போ தண்டிக்காமல் விட்டுடலாமா? இல்லை. அவர் இப்போ செய்த குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட வேண்டும். எசேக்கியேல் 3:20 வசனம் இதை பற்றி இப்படி சொல்லுது. நேர்மையாளர் தம் நேர்மையை நின்று விலகி அநீதி செய்கையில் சாவார். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.